அது எப்படிப்பா விளையாட்டுக்கு சொல்லுவ? விருப்பம் இல்லாமையா சொல்லுவ?
விருப்பம் இல்லாம தான் சொன்னேன். ஏங்க எனக்கு நான் மைண்ட் மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குங்க, ஒரு மாதிரி இருக்கு.
என் ஏன் என்னமே டிஸ்டர்ப் சொல்லு, இன்னைக்கு முடிச்சிருவோம்.
ம்.
ம்? பணமா இல்ல என்ன இது?
லைஃபே போயிடுச்சுங்க குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டு.
குடிகாரனோடயா? என் அனுப்பு அவனுக்கு அடிச்சு இப்ப நான் பேசுறேன்.
ஆமா. என்னன்னு?
அஹ் என்ன பேசணும் சொல்லு. என் பொண்டாட்டிக்கு எதுக்கு கால் பண்றேன்னு பேசுறேன்? நீ நம்ம பேசுனதுதான் இருக்குல்ல, நான் தான் உனக்கு வேணாம்னு நீ சொன்ன.
ஆ,
ஏய் என் பொண்டாட்டிக்கு எதுக்குப்பா கால் பண்றேன்னு நான் கேட்கேன். விடு,
லூசு மாதிரி பேசாதீங்க சரியா?
நில்லு. இப்ப ஒரு பீரை அடிச்சுட்டு நில்லு சொல்றேன். உனக்கு தாலியே நான் தான் கட்டணும்னு நீ சொன்ன. அவன் என்ன அவன் என்ன மெண்டலா? ஆ?
என்னது புரியல.
தாலியே நான் தான் கட்டணும், அருள் இல்லாத லைஃப்.
நீங்க கிண்டல் நீங்க கிண்டல் பண் நீங்க கிண்டல் கிண்டலா சொல்ல போய் நான் சொன்னேன். உங்க கேரக்டருக்கு ஏத்த மாதிரி நான் சொன்னேன். மத்தபடி நான் விளையாட்டுத்தனமா தான் சொன்னேன்.
நான் சீரியஸா தான் சொன்னேன்.
அது எனக்கு என்ன தெரியும், நீங்க விளையாட்டுத்தனமா உங்க கேரக்டர் விளையாட்டுத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் விளையாட்டுத்தனமா தான் சொன்னேன்.
அப்ப நான் முத்தம் கொடுத்ததெல்லாம் பொய்யா நெத்தியில?
ஆ,
நான் நெத்தியில முத்தம் கொடுத்ததெல்லாம் பொய்யா?
எல்லாமே பொய் தான்.
எல்லாமே பொய் தான்.
ம்.
அப்ப அந்த பெட்ரோல் பங்க்ல வச்சு மீட் பண்ணதும் பொய் தான்.
எல்லாமே பொய் தான்.
லண்டன் கஃபேல வச்சு மீட் பண்ணதும் பொய் தான்.
எல்லாமே பொய் தான்.
என்னாச்சு? அப்ப சிரிச்சுன்னா டென்ஷன் ஆயிடும் பாத்துக்க. ஏ, நில்லு, நீ இப்ப எந்த ஸ்டேஷன்ல இருக்க சொல்லு, நான் நேர்ல வரேன்.
எதுக்கு லூசு இப்படி பண்ற?
இல்ல நான் நேர்ல வரேன். அப்ப நீ பொய்ன்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
லூஸ் மாதிரி பண்ணாதீங்க சரியா?
ஆமா, என் கூட இருக்கும்போதுதான் நிம்மதி ஹாப்பியா இருந்தேன் அப்படின்னுட்டு இப்ப என்ன இப்படி பண்ற? நில்லு. அ- எந்த ஸ்டேஷன்? ஆறுமணேரியா ஆத்தூரா?
சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
என்னப்பா புரியணும்?
ஆ, எதுக்கு கோவப்படுறீங்க? எதுக்கு கத்துறீங்க?
சரி, அப்ப ஒரு பத்து நாள் கழிச்சு வரியா? நான் எவ்வளவு ஆசையா இருக்கேன்.
ஆ,
ம்.
நான் தூத்துக்குடி வந்தா சொல்றேன் சரிங்களா? கண்டிப்பா வந்தா சொல்றேன். நான் உங்களுக்கே தெரியுது நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் இன்னைக்கு ஸ்டேஷன்ல இருக்கேன்.
அப்படியா?
சரியா?
ம். எப்படி சாப்பிடல?
சாப்பிட்டீங்களா?
நீ இல்லாம நான் எப்படி சாப்பிட முடியும்?
சாப்பிடுங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காரு, திட்டி திட்டுவாரு. நான் வந்த ஸ்டேஷனுக்கு வந்ததும் உங்களுக்கு தான் போன் அடிக்கிறேன்.
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
எதுக்கு, என்னாச்சு?
என்னடா நீ என்னை விட்டுட்டு நீ நான் ஃபோன் பண்ணா பாப்பா கிட்ட கொடுத்து பேச சொல்றேன். எனக்கு ரொம்ப
அ பாப்பா ரைம்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. நான் டீ நான் கி- சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் கிச்சன்ல உட்காந்து. பாப்பா பெட்ரூம்ல உட்காந்து ரைம்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா.
உன் சவுண்டு கேட்டுச்சு.
ம்.
உன் சவுண்டு கேட்டு.
ஏன் சவுண்டு கேட்டுச்சா? யாருன்னு கேட்டேன்.
ம்.
அவளே அட்டன் பண்ணி பேசிடுவா.
ம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஒரு பத்து நாள் ஒரு பத்து நாள் கழிச்சாவது நீ வா.
எதுக்கு எதுக்கு? நான் தூத்துக்குடி வந்தா சொல்றேன் சரியா?
இப்படி கஷ்டப்படுத்துறப்போ.
ஆ?
ம்.
உனக்கு பேச விருப்பம் இல்ல பையன், நான் சாப்பிட்டுட்டு அடிக்கேன் உனக்கு. என்ன ஏவ நீ என்ன காலையிலயும் டியூட்டி, மதியமும் டியூட்டி, நைட்டும் டியூட்டி. எஸ்பி நம்பர் இருக்கா இல்லையா உன்கிட்ட? இல்ல இல்ல.
பாறாங்க ஸ்டேஷன் பாரா எப்படி இருக்கும்னா காலையில எட்டு டு பதினொன்னு, திரும்ப ரெண்டு டு சாயந்தரம் ஆறு, திரும்ப நைட்டு ஒன்பது டு காலையில எட்டு ஸ்டேஷன் டியூட்டி.
ஆ. ம், ம்.
சரிங்களா? ஸ்டேஷன் பாரா ஒன் டே டியூட்டி கணக்கு வரும்.
உன்ட்ட
இடையில இடையில ரெஸ்ட்.
இடையில இந்த இந்த பாரு பஸ்ஸுக்காரன் நம்மளுக்கு ஆரன் அடிக்கான். நம்மளுக்கு ஆரன் அடிச்சாலே பிடிக்காது.
ம்.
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 எப்படி? ஓய்,
சொல்லு சொல்லு.
என்ன சவுண்டு கம்மியா இருக்கு?
ஆள் இருக்கு.
ஆள் இருக்கா?
ம்.
சரி ரைட்டு, நீ ஏதோ சொல்ற.
தூக்கம் வருது. எல்லாரையும் அனுப்பிவிட்டுட்டு படுத்து நிம்மதியா தூங்கணும் ஸ்டேஷனுக்குள்ள.
வரட்டா? நான் வரட்டா?
வேண்டாங்க.
ஏகே
ம்.
ஏகே.
நிம்மதியா தூங்கணும்னு இருக்கேன்.
ம்.
ம்.
நிம்மதியா தூங்க போறியா?
ஆமா.
என்ன உ- உனக்கு என்ன நிம்மதி இல்லாம என்ன இருக்கு? நிம்மதி இல்லாம எப்படிப்பா இருக்க? என்ன நிம்மதி இல்ல உனக்கு? ம். என்ன நிம்மதி இல்ல?
லைஃப்ல தோத்துட்டேன், எல்லாத்துலயும் தோத்துட்டேன்.
ம்.
சரி சாப்பிடுங்க சரியா?
மனசு கஷ்டமா இருக்கு. நான் நான் வெளியே போய் சாப்பிட்டுட்டு உனக்கு அடிக்கேன்.
சரி.
சரி வைக்கேன்.
ம்.